விஜய் டிவியில இப்ப cook with comali அஞ்சாவது சீசன் போய்கிட்டு இருக்கு. என்னதான் அஞ்சாவது சீசன் வந்தாலும் யாரால மறக்க முடியாத ஒரு சீசன் அப்படின்னா சீசன் டூவை சொல்லலாம். ஸோ அந்த சீசன் தான் இருக்கிற சீசன்லயே ரொம்பவுமே சூப்பரான சீசன் அப்படின்னு cook with comali தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசன்ல எல்லாமே இருந்திருக்கும். காமெடியா இருக்கட்டும், ரொமான்ஸா இருக்கட்டும், எல்லாமே இருந்திருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் ஒரு பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை முத்துவை சொல்லலாம். ஏன்னா மதுரை முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எலிமினேஷனா எலிமினேட் ஆயிருப்பாரு. இருந்தாலும் அந்த சீசன் ஃபுல்லாவே ஏதாவது ஒரு கெட்டப்ல வாரம் வாரம் வந்துருவாரு. அதே மாதிரி தாங்க இந்த சீசன்லயும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் நடந்த எலிமினேஷன் சுற்றுல ஜோயா எலிமினேட் ஆயிட்டாங்க. என்னதான் ஜோயா எலிமினேட் ஆயிருந்தாலும் மறு வாரமே, அதாவது இந்த வாரமே அவங்களும் ஒரு கெட்டப்ல வந்திருக்காங்க. அதாவது ஒரு போலீஸ் கெட்டப்ல வந்திருக்கிறாங்க இந்த சீசன்ல. ஸோ நம்ம மதுரை முத்து மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல சமைக்க தெரியாம கிட்டத்தட்ட இத்தனை நாளா இத்தனை வாரங்களா ஓட்டிட்டாங்க நம்ம ஜோயா. அவங்க எபிசோட்ல பார்க்கும் பொழுது சுத்தமாவே அவங்களுக்கு சமைக்க தெரியாது அப்படிங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் காமெடிக்காக இத்தனை வாரங்கள் வச்சு ஓட்டிட்டாங்க. இதுக்கப்புறமும் மற்ற கண்டஸ்டன்ஸை எலிமினேட் பண்ணிட்டு இவங்கள வச்சிருந்தா நம்மளை காரி காரி துப்புவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு நம்ம cook with comali டீமுக்கு. ஸோ வேற வழியே இல்லாம கடந்த வாரம் எவிக்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க பயங்கரமா கண்டென்ட் கொடுக்குறாங்க காமெடியில. ஸோ அதுல இதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை முத்து மாதிரியே வந்து காமெடி ரோலுக்காக திருப்பியும் இந்த வாரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.